நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். Even though I walk through the darkest valley, I will fear no evil, for you are with me. Your rod and your staff, they comfort me. ஒரு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை, கறவல் ஆடுகளை, சின்ன சின்ன குழந்தையான ஆடுகளை தன் மடியிலே வைத்து அவைகளுக்கு பாலூட்டி சீராட்டி காயம் கட்டி அவைகளை ஆற்றுவானாம், தேற்றுவானாம். என் அன்பான பிள்ளைகளே, உன்னை ஆண்டவர் விட்டு விடுவாரா? ஆடுகளையே ஆற்றி தேற்றி காயங்களை கட்டி அவைகளுக்கு பாலூட்டி வளர்க்கும் பொழுது ஒரு நல்ல மேய்ப்பனாகி இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையிலே இன்றைக்கு அதை செய்ய ஆசையாயிருக்கிறார். நீ விசுவாசித்தால் அது ஆகும். என்னை ஆற்றுவார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை, என் வியாதி படுக்கையை மாற்ற யாரும் இல்லை, என் கஷ்டங்களை கேட்க யாரும் இல்லை, என் கண்ணீரை மாற்ற யாரும் இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்ல தேர்தல் சொல்ல என் அருகில் ஒருவர் இல்லை, நான் அனாதையாய் நிற்கிறேன் என்று அழுது கொண்டிருக்கிற என் அன்பான அக்கா, அம்மா, அண்ணா, இன்றைக்கு ஆண்டவர் இருக்கிறார். யாரை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? அவர்கள் வரமாட்டார்கள். என் ஆண்டவர் உன் அருகில் வருகிறார். இன்றைக்கு அவர்கள் ஒப்புக் கொடுப்பாயா? அவரை நம்பி உன் அறை வீட்டுக்குள் சென்று அழுது, ஆண்டவரே நீர் எனக்கு போதும், நீர் என்னை ஆற்றுவது, என்னை தேற்று என்று சொல்லுவாயானால், நீ விசுவாசித்து அறிக்கையிடுவாயானால் இன்றைக்கே அது நடக்கும்.